Hello guys, welcome to my channel S&S Vlogs. நாம் இன்றைக்கி பன்னீரில் ஒரு ரெசிபி தான் ட்ரை பண்ணோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? paneer bhurji தாங்க இது. சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகாயை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை ரெண்டுமே கலந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் 3 தக்காளியை இது கூட சேர்த்துருக்கேன். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 4ஆக கூட சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட இப்போ மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தக்காளி நல்லா குழைய வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு குடமிளகாயை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது 1/2 கிலோ அளவுக்கு பன்னீரை நல்லா கையை க்ளீன் பண்ணிவிட்டு கையாலேயே உதுத்துக்கோங்க. உதுத்துட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இந்த மசாலாலாம் பன்னீரில் ஊறி நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பட்டரும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலை இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான paneer bhurji ரெடி ஆகிடும். இதை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.